அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவம் இயல் 2ல் முதல்ல பாடம் வந்து ஏதிலி குருவிகள் ஒரு பாட்டு புதுசாக கொடுத்துருக்காங்க, பழைய புத்தகத்தில் இல்லாத அந்த பாடத்தினுடைய அந்த பாட்டினுடைய கேள்வி பதில்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து கூடு கட்டுவதற்கு மரம் கிடைக்காத பறவைகள் ஏதிலிகளாக போகின்றன. அடுத்து வந்து முன்பு கூட்டல் என்றால், அடுத்து வந்து சுழிந்து கூட்டல் ஓடும், அந்த மாதிரி ஒரு மதிப்பெண் கேள்விகள். அடுத்து வந்து முன்பெல்லாம் மழைக்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. நமக்கு அந்த பாடலின் பொருளையே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. முன்பெல்லாம் மழைக்காலத்தில் நீர் புரண்டு ஓடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை எழுதினாவே போதுமானது. அடுத்து தூக்கணாங்குருவியின் கூடுகளை கவிஞர் ஏன் புல்வீடுகள் என்று குறிப்பிடுகிறார்னு கேட்குறாங்க. தூக்கணாங்குருவிகள் வந்து அந்த வீட்டை கூட்டை வந்து புள்ளினால் கட்டுறதுனால தான் புல்வீடுகள் என்று கவிஞர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு எழுதினாலே இந்த கேள்விக்கான விடை வந்து போதுமானது. அதற்கடுத்த குருவிகள் ஏதிலிகளாய் ஆனதற்கு காரணம் என்னென்னா மரங்கள் வெட்டப்பட்டு விட்டதால். மரப்பூரை வெட்டிட்டதுனால கூடு கட்டுறதுக்கு வழி இல்லை, குருவிகள் வந்து ஏதுமில்லாத ஏதிலிகளாக மாறிவிட்டன அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். அடுத்து வந்து ஏதிலிகளாக போகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? காடுகளை அழிக்கக்கூடாது, அதாவது மரங்களை வெட்டக்கூடாது, மரத்தை நட்டு நிறைய வளர்க்கணும். இருக்கிற மரத்தை வெட்டக்கூடாது, புதுசாக மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் அப்படின்னு இந்த 2 பாயிண்ட் எழுதினா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்து எழுதி கொள்ளுங்கள்.